நீங்கள் என்ன செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, டிஷ்ஷு வந்து சிக்கன் குழம்பு,
மட்டன் வறுவல்.
அப்புறம் ஒயிட் ரைஸ், இதுதான் செய்யலாம்னு பார்த்தோம். வாங்க செஞ்சிட்ருக்கோம், என்னென்னு பார்க்கலாம். காலையிலே ஒன்றும் யாருமே சாப்பிடல, பார்த்தாலே தெரிஞ்சிருக்கோம். மொத்தமே பார்த்தீங்கன்னா நாங்கள் 5 பேர், இன்னொருத்தன் வரல. புகையாக வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக அடிக்குது இந்த இடத்துல. ஆமாம், ரொம்ப I think பார்த்தீங்கன்னா ஒரு 6 மந்த் மேலே ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் செஞ்சு. அதுக்கப்புறமா இப்போ தான் செய்கிறோம். இல்லை
100 என்ன கலையுமா?
இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட ப்ராடக்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சிக்கன் குழம்பு செய்ய போகிறோம் தேங்காய் எண்ணெயில். இது வேணுன்றவங்க டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் தரேன், வேணுன்றவங்க வந்து வாங்கி போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கங்க.
பூவை ரெடி ஆனா பரவாயில்ல, கறி ரெடி ஆன பையா.
உள்ளையா இதெல்லாம் செட்டில் பாரு. சரி வரேன் இரு, நீ எடுக்காத. போய் வெங்காயம் வெட்டு.
உள்ளே இருக்கும் பாரு.
நீ எங்கன்னா முன்னாடி அடிக்குதா பாரு, தென்னை மரத்துங்களாண்ட எங்கன்னா
சத்தியமா. ஆ
கொட்டாங்குச்சி கூட கொட்டாங்குச்சி கூட வைக்கிறாங்க மேற்காங்க.
ஓ தடுக்குது பாருமா. ஆ ஆ இது ஆல்ரெடி பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நிறைய வீடியோவில். இந்த இந்த வந்து செய்கிறோன்னா அதுக்கு ஒரு மூல காரணன்றதோட இவர் தான் எங்கள் சமையல்காரு. அவர் இருக்கிறாரு பார்த்தீங்களா, அதான் புது மாப்பிள்ளை. நம்ம கேங்க்லேயே வந்து பார்த்தீங்கன்னா புது மாப்பிள்ளை அவர் தான்.
பாட்டியா சொல்லுங்க. என்னப்பா சரிங்கிறாப்லையா? ஆ
கைடு பூச்சி வந்து பார்த்துருப்பீங்க வந்து பார்த்தீங்கன்னா சாதம் வந்துட்டுருக்கு. நம்ம தோட்டத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா வாழையில வச்சுருக்கோம். அதனால் நம்ம தோட்டத்துலேயே அறுத்துக்கலாம். வாங்க இலை எதனா இருக்கான்னு பார்த்துட்டு எப்படியே அறுத்துருவோம். நம்மகிட்ட ஒரு ஆல்ரெடி ஒரு 15 செடி இருக்குது. அது இல்லாமல் ஒரு 20 செடி நட்டுருக்கோம் வாழைக்காய். இப்போ தான் இது முளை ஸ்டார்ட் ஆகிருக்கு பாருங்கள் வாழை கொலைக்கு. வாங்க எல்லாம் இருக்கலாம் போயிட்டு. வாங்க இப்போ கறி வேறு வந்துருச்சு, எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சும்மா கம கம சுவ சுவன்ற மாதிரி இருக்குது. இதில் என்ன ஒரு நம்ம இதுன்னா பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கட்டை அடுப்பில் செய்கிறது தான் பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டே வேறு. வாங்க டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மாஸ்டர் லைட்டாக கொடுங்க. வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஆஹா, பார்க்கவே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஈரில் கிடச்சிருக்கு. வாங்க டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
சூடு ஓவரு இருந்தாலும் ஈரலுக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா தனி ஃபேன்ஸ் இருக்குது. எனக்கு ரொம்ப ஈரல் பிடிக்கும். மறக்காமல் ஈரல் பிடிச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள்.
கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க.
சிக்கன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்குது. நல்லா இருக்கு. வாங்க போய் சாப்பிடுவோம்.
இல்ல.
போதும்.
போதும் ஏறா.
ஆகாசத்தை நான் பார்க்கிறேன். போதும்.
சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
டேய் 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 நேனா டேய் பாத்துடா.
எது ஜெயிக்கனா இதுவா வந்தியா?
பூபதி.
குழம்பு சேருவா மட்டும் தான்.
சரி ஊத்து. போற ஏறா போடு வை. போடு போடு இன்னும் போடு. ஆள் இன்னும் கண்ணி விட்றா, லைன் விட்றா. அது போடு, எனக்கு போடு சாமி. அது எனக்கு போடு.
ஐயா டேய் ஆமா ஐயா அசிங்கமா இருக்குடா டேய்.
அது
இது வரைக்கும் சிக்கனே பார்க்காத மாதிரி சாப்பிட்டுங்கிறேன்.
குழம்பு மட்டும் ஊத்துற குழம்பு. சார் கோயம்புத்தூர் சார் எனக்கு.
ஏ போடியா குழம்புலாம். ஏய் பீஸ் போடுப்பா, கோயம்பு ஊற்றி நான் கோயம் மாதிரி பீஸ் போடு, பீஸ் போடு, எல்லாரும் பீஸ் போடு.
போதும் போதும்
போ நிறுத்துப்பா, போ நிறுத்துப்பா, போ நிறுத்துப்பா சாமி, போ நிறுத்து.
போதும் சாப்பிடணும். கொஞ்சம் இது வைங்கடா காக்காக்கு. இந்த
அதெல்லாம் கிடையாது. ஐயோ ஐயோ சும்மா பஞ்சு மாதிரி வந்துருக்கு.
யாருங்க?
எதனா அதான் சொல்லிட்டு
இது சொல்லு, எப்படி நீங்கள் ரொம்ப நாள் ஆயிடுச்சு நான் இந்த மாதிரி சாப்பிட்டு எப்படி இருக்கு? ஆனால் எப்படி இருக்குது? நீங்கள் கொஞ்சம் ரிவ்யூ சொன்னால் நல்லாயிருக்கும்.
அருமையா இருக்கு.
பூ எப்படி இருக்குது? ஓகேண்ணா? ஹலோ, ஓகே. 11 மணிக்கெல்லாம் ரெடி ஆயிடுச்சு இன்னைக்கு. மகா கணபதி. சாப்பிட்டு முடிச்சிட்டோம். ரொம்ப அருமையாக இருந்தது டேஸ்ட்டு.
ரெண்டு பாட்டிலாவது சீத்தாப்பா வீடு வாங்கிக்கோங்க, ரெண்டு பாட்டில் கொடுத்து அனுப்பிச்சிருவாங்க. தேங்காய் எண்ணெய் தேங்காய் எண்ணெய் கேட்டுருந்தாங்க.